அனைவருக்கும் வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. அதாவது இன்றைக்கி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி நாலாம் நாள். இன்றைக்கி காலையில் சூரிய உதயம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நாலு நிமிஷத்துக்கு வந்து சூரியன் உதயமாகுது. திதி வந்து இன்று முழுவதுமே பஞ்சமி திதி. நட்சத்திரம் இன்று முழுவதுமே வந்து அஸ்த நட்சத்திரம் வந்து இருக்குது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணி மூணு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம். அதற்கு பின்பு நாள் முழுவதுமே அமிர்த யோகம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நாம யோகம் இன்று பிற்பகல் ஒரு மணி ப பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் சித்த யோகம். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சாத்தியம் வந்து நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று பிற்பகல் பன்னிரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் பவகரணம். அதற்கு பிறகு பாலவ கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் வந்து இன்றைக்கி யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு வந்து இன்றைக்கி நாள் முழுவதுமே சந்திராஷ்டமம் இருக்குது. நல்ல நேரம் மதியம் வந்து பன்னிரெண்டு மணி பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை காலையில் இல்லை, காலையில் வந்து மதியம் வந்து ஒரு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ரெண்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. மாலை ஆறு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து இரவு ஏழு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சுக்கிர ஓரை, ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரை புதன் ஓரை, எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை சந்திரன் ஓரை, ஒன்பது மணிலேருந்து பத்து மணி வரை சனி ஓரை, பத்து மணிலேருந்து பதினோரு மணி வரை குரு ஓரை, பதினோரு மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஓரை, பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை சூரியன் ஓரை, ஒரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரை சுக்கிரன் ஓரை, ரெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரை புதன் ஓரை, மூணு மணியிலிருந்து நாலு மணி வரை சந்திரன் ஓரை, நாலு மணியிலிருந்து அஞ்சு மணி வரை சனி ஓரை, அஞ்சு மணியிலிருந்து ஆறு மணி வரை குரு ஓரை. ராகு காலம் காலையில் பத்து மணி முப்பது நிமிஷத்துலேருந்து பன்னிரெண்டு மணி வரை இருக்குது. குளிகை காலம் ஏழு மணி முப்பது நிமிஷத்துலேருந்து காலையில் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. யமகண்டம் மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி முப்பது நிமிஷம் வரைக்கும் யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசையில் வந்து வருது. மேற்கு திசையில் ஏதாவது நல்ல காரியங்கள் விஷயமா நம்ம வந்து போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பரிகாரம் வந்து கொஞ்சமாக வெல்லம் வந்து நீங்கள் வந்து எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த வெல்லத்தை சாப்பிட்டுட்டு போகிற காரியம் வந்து தடங்கள் இல்லாமல் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு சாப்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த போகிற காரியங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். சந்திராஷ்டமக்காரவங்க வந்து கொஞ்சமாக தயிர் எடுத்து தயிரில் வந்து கொஞ்சம் சர்க்கரை போட்டு நீங்களும் கணபதி, இஷ்ட தெய்வம், குலதெய்வத்தை நினச்சி அந்த தயிர் ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு நீங்கள் வெளியில் போகிறது, உங்களோட வேலைகளை பார்க்குறது உங்களுக்கு எப்போதும் போல் அந்த நாள் இந்த நாள் வந்து நல்ல நாளாக உங்களுக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமத்தினால எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நாள் முழுவதுமே நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி வந்து எந்த கடவுள் வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி அப்படின்றதுனால நம்ம வந்து அம்மன் வழிபாடு பண்ணலாம், மகாலட்சுமி வழிபாடு பண்ணலாம். இது கருட பஞ்சமி நாக பஞ்சமி வர்றதுனால நாகர்கள் வழிபாடு, நாகாத்தம்மன் வழிபாடு, கருடு கருடாழ்வார் வழிபாடு வந்து பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முடிஞ்சால் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போய் கருட வழிபாடு பண்ணுறதும் பெருமாளையும் அம்பாளை லக்ஷ்மி அம்பாளையும் நீங்கள் வந்து வழிபட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். இந்த நாளில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நோய்க்கு ஏதாவது மருந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை வந்து இன்றைக்கி வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் வழக்குகள் வந்து ஆரம்பிக்கணும். நம்ம வழக்குகளை வந்து நம்ம வந்து போய் டா இவங்களை வக்கீலை வந்து வழக்கு சம்மந்தமாக பார்க்கணும், வழக்குகள் வந்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வழக்குகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை இன்றைக்கி ஆரம்பிக்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. கிணறு வெட்டுறதுக்கு வந்து நல்ல நாளாக இருக்குது. மந்திரம் வந்து நம்ம வந்து ஸ்லோகங்கள் சொல்வதற்கும் ஸ்லோகங்களை வந்து கற்றுக்கிறதுக்கும் மந்திரங்கள் சொல்வதற்கும் மந்திரங்கள் வந்து க கற்றுக்கொள்வதற்கும் இந்த நாள் வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி இந்த நாள் வந்து நாக பஞ்சமி கருட பஞ்சமியாக வர்றதுனால பஞ்சமி திதியாக வர்றதுனால நம்ம வந்து வாராகி அம்மன் வழிபாடும் நீங்கள் வந்து பண்ணிக்கிறது இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லது. ரெகுலராக நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சமியில் வந்து வாராகி வழிபாடு பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து நமக்கு இந்த பஞ்சமி வந்து வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால நீங்கள் எப்போதும் போல் வாராகி வழிபாடையும் நீங்கள் வந்து மேற்கொள்வது இந்த நாள் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த நாள் வந்து அனைவருக்குமே இனிய நாளாக இருக்கட்டும்னு நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.